யார் தவறு செய்தாலும், அமைச்சராகிய நானே தவறு செய்தாலும் அதனை முதல்வர் ஏற்றுக் கொள்ள மாட்டார். அமைச்சர் ஐ. பெரியசாமி பேட்டி. திண்டுக்கல் மாநகராட்சி காமராஜர் பேருந்து நிலையத்தில் இருந்து திண்டுக்கல் மாவட்டத்திலுள்ள மலைப்பகுதி கிராமங்களுக்கு செல்லும் 9 புதிய புறநகர் பேருந்துகள், 2 நகர பேருந்துகளை ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ. பெரியசாமி கொடியசைத்து தொடங்கி வைத்தார். திண்டுக்கல் நகரில் பல்வேறு மலைப்பகுதிகள் உள்ளன. இப்பகுதிகளில் பொதுமக்கள் நீண்ட நாள் கோரிக்கையான பேருந்து வசதி கேட்டு பலமுறை மனு கொடுத்துள்ளனர். அதற்காக ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் தமிழக அரசிடம் கூறி இன்று மலை கிராம பகுதிகளுக்கு பேருந்துகளை இயக்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து சுமார் 10 ஆண்டுகளுக்கு மேலாக குடியிருந்து வரும் 35 பயனாளிகளுக்கு இலவச வீட்டுமனை பட்டாக்களை மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ. பெரியசாமி வழங்கினார். பின் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ. பெரியசாமி செய்தியாளர்களை சந்தித்து பேசும்பொழுது, சிறுமலையில் பட்டா கேட்பவர்களுக்கு வனத்துறையுடன் பேசி அதற்கான வாய்ப்புகள் இருந்தால் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும். மலைப்பகுதியில் வனத்துறை அனுமதி அளிக்கும் பட்சத்தில் நெடுஞ்சாலைத்துறை நிதி மூலம் சாலை அமைக்க ஏற்பாடு செய்யப்பட்டு வருகிறது. பேருந்து சேவையில் நத்தம் தொகுதி புறக்கணிக்கப்பட்டுள்ளதாக என்ற கேள்விக்கு, நத்தம் தொகுதிக்கு சிறப்பான ஏற்பாடுகள் செய்து விடலாம். திண்டுக்கல்லில் குறிப்பிட்ட தொகுதிகளுக்கு மட்டுமே பேருந்து வசதி அதிகமாக செய்யப்பட்டுள்ளதாக குற்றச்சாட்டு குறித்த கேள்விக்கு, வாகனங்கள் அனைத்தும் தயாராகி வருகிறது. ஒவ்வொரு தொகுதிக்கும் பேருந்துகள் இயக்கப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. எந்த ஒரு தொகுதியும் புறக்கணிக்கப்பட மாட்டாது. எங்கு பேருந்துகள் இல்லை என்ற பட்டியலை கொடுங்கள், அங்கு பேருந்துகள் விடப்படும் என கூறினார். தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு சரியில்லாமல் உள்ளது, மக்கள் மக்களை பார்த்து கொள்ளும் என எடப்பாடி கூறியதுக்கு கேள்விக்கு, இந்தியாவில் அமைதி பூங்காவாக தமிழ்நாடு உள்ளது. வேறு எந்த மாநிலம் வாழ்வதற்கு தகுதியற்று உள்ளது. மற்ற மாநிலங்களை ஒப்பிட்டு கூற வேண்டிய அவசியம் இல்லை. தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு எங்கு கெட்டு உள்ளது? தமிழ்நாட்டில் எங்கு வேணுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் வயதுக்கு வந்த பெண்கள் கூட நடந்து செல்லலாம். எந்தவிதமான சட்ட ஒழுங்கும் பிரச்சனைக்கு இடம் கிடையாது. தமிழ்நாடு காவல்துறையினர் விமானத்தில் ஏறி அமர்ந்து நபரை கைது செய்து அழைத்து வந்துள்ளோம். ஸ்காட்லாந்து காவல்துறையினருக்கு இணையாக காவல்துறை முதல்வர் வைத்துள்ளார். தமிழ்நாடு மக்களை பாதுகாப்பாக வாழ வேண்டும் என்பதற்காக உறுதி அளித்துள்ளார். காவல்துறை மீது திருமாவளவன் வைத்துள்ள குற்றச்சாட்டு குறித்த கேள்விக்கு, யார் தவறு செய்தாலும், அமைச்சராகிய நானே தவறு செய்தாலும் அதனை முதல்வர் ஏற்றுக்கொள்ள மாட்டார். என்ன நடந்தது என்பதை விசாரித்துத்தான் முடிவு எடுப்பார்கள். காவல்துறை மீது குற்றச்சாட்டு சுமத்தப்படும் போது அது உண்மையா என்பதை பார்க்க வேண்டும். தவறு இருந்தால் யாராக இருந்தாலும் நடவடிக்கை எடுக்கப்படும். திருமாவளவனுக்கு எதிராக கருத்து இல்லை. பாதிக்கப்பட்டு இருந்தால் முதல்வர் நடவடிக்கை எடுப்பார். சாதிவாரி கணக்கெடுப்பு மத்திய அரசு எடுத்தது குறித்து சட்டமன்றத்தில் முதல்வர் பேசியுள்ளார். அவரது கருத்தை எங்களது கருத்து. முதல்வர் அவரது கருத்தில் இறுதி வரை நிலையாக நிற்பார் என தெரிவித்தார்.
ஆனால் இந்த தடவையும் பார்த்தீங்கன்னா நத்தம் தொகுதி புறக்கணிக்கப்பட்டிருக்கு. பட் ஆனால்
எந்த புறக்கணிப்பு இல்லை. நத்தம் தொகுதிக்கு ஸ்பெஷலாக பண்ணிடுவான். ஏங்க காலேஜே கொடுத்துருக்கான். இல்லை, நத்தம் தொகுதி யாரும் கேட்கல, கல்லூரி கொண்டு வந்துட்டான். பஸ்ஸு தானே உங்களுக்கு வேணும், கொடுக்க சொல்கிறான். சிலுவத்தூர் ரோடு அருமையான பிடிச்ச ரோடு, செந்துரபுரம் ரோடு கொடுக்க சொல்கிறேன். எத்தனை பஸ் வேணும்?
ஒரு தொகுதிக்கு மட்டும் வர புதிய பேருந்துகள் ஃபுல்லாக ஒரு தொகுதிக்கே போகுது. மீதி இருக்கிற 5 தொகுதிகள் வந்து புறக்கணிக்கப்படுது. ஓட்டுநர்களும் இதை வந்து ஒரு குறையாக சொல்கிறாங்க. ஒரு தொகுதியில் ஓட்டக்கூடிய டிரைவர்கள் மட்டும் புது பேருந்தாக ஓட்டுறாங்க. மற்ற பகுதியில் உள்ள
இன்னொரு விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கிறேன். நீங்கள் பேசாமல் நான் சொல்கிறேன். பஸ்ஸு இப்போ நிறையா பாடி கட்டிக்கிட்டு இருக்காங்க. வர இப்போ தான் உங்களுக்கு போன இப்போ ஒரு 6 மாதமாக தான் ஃபுல்லாக வந்துக்கிட்டு இருக்குது. நிறையா பேருந்தை ரீப்ளேஸ் பண்ண வேண்டியிருக்கு. அதே மாதிரி புதிய பேருந்து விட வேண்டியிருக்கு. ரெண்டு தான் ஒரே சைமல்டேனியஸாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம பகுதிகளுக்கு தொடர்ந்து வரும். வரையில் எந்த தொகுதியும் புறக்கணிக்கப்படாது. பட்டியலே கொடுங்க, பூரா ஊருக்கும் பஸ் விடலாம், புது பஸ் விடலாம், புதிய பேருந்து விடலாம்.
சட்டம் ஒழுங்கு ரொம்ப கெட்டு போச்சு, மக்கள் உங்களை நீங்களே பாதுகாத்துக்கன்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி விமர்சனம்.
எங்க அமைதி பூங்காவாக இருக்குது இன்றைக்கி பாருங்கள். இந்தியாவிலே அமைதி பூங்கா தமிழ்நாடு. வேறு எந்த மாநிலத்திலும் வாழ்வதற்கு தகுதியற்றதாக இருக்கிறது. எங்கே பார்த்தாலும் உங்களுக்கு தெரியாத விஷயம் இல்லை. நான் மற்ற மாநிலங்களை ஒப்பிட்டு சொல்ல விரும்பவில்லை. நீங்கள் வந்து இதை அரசியலுக்காக வேண்டி சட்ட ஒழுங்கு எங்கே கெட்டிருக்கு, எங்கே பாதுகாப்புல இருக்குது? எல்லா மக்களுக்கு இன்றைக்கு வந்து அவங்க வந்து தமிழ்நாட்டில் எங்கே வேணாலும் எப்போ வேணாலும், அதாவது வந்து வயதுக்கு வந்த பெண்கள் கூட எங்கேயும் நடந்து போகலாம். திண்டுக்கல்ல எங்கே பிரச்சனை இருக்குது? ஒன்றும் கிடையாது. நீங்கள் பாருங்கள், எங்கேயுமே எந்த விதமான சட்ட ஒழுங்கு பிரச்சனைக்கு இடமே கிடையாது. திருட்டு போனாலும் உடனே பிடிக்கிறோம், மிரட்டி பிடிக்கிறோம். உங்களுக்கே தெரியும் சென்னையில் நடந்தது. விமானத்தில் கடந்து போனோம்னா விட்டோமா? விமானத்தில் ஏறி உட்கார பிடிச்சி கொண்டு வந்தோம்ல. எந்த அரசு இது வரைக்கும் செய்திருக்கிறது? திருடிட்டு போய் விமானத்தில் ஏறிட்டு அவனை பிடிச்சி கொண்டு வந்தோம்ல. அதான் தமிழக அரசு. ஸ்காட்லாந்து போலீஸ்க்கு இணையாக மாண்பு முதல்வர் அவர்கள் இன்றைக்கு காவல்துறையை தன்னுடைய கண் போல் பாதுகாக்கிறார். காரணம், தமிழக மக்கள் பாதுகாப்பாக வாழ வேண்டும் என்பதற்கு உறுதி அளித்திருக்கிறார்.
ஆனால் இப்போ திருமாவளவன் காவல்துறை மேலேயே ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
புதுக்கோட்டையில் நடந்த சம்பவத்துக்காக இரு பேருடைய தாக்குதல் நடந்திருக்கு, ஆனால் காவல்துறை கண்டுக்கல அப்படின்னு சொல்லி திருமாவளவன்.
சமூகத்துக்காக.
அது அதாவது வந்து காவல்துறை கண்டுக்கிறதுலாம் ஒன்றும் இல்லை. முதலமைச்சரை பற்றி உங்களுக்கு நன்றாக தெரியும். இது வரைக்கும் வரலாறுகள்லாம் நான் திருப்பி சொல்ல விரும்பலை. யார் தவறு செய்தாலும், அமைச்சராகிய நானே தவறு செய்தாலும் ஒத்துக்கொள்ள மாட்டேன். அவ்வளோதான், சுருக்கமாக சொல்கிறேன். அதில் எல்லாருக்கும் நானே தவறு செஞ்சாலும் நிச்சயமாக ஒரு நிமிஷம் கூட ஒத்துக்கொள்ள மாட்டேன்.
இப்போ அந்த காவல்துறை மேலே வந்து நடவடிக்கை முதல்வர் எடுப்பாரா?
எந்த காவல்துறை?
இப்போ அந்த காவல்துறை வந்து இன்னைக்கு நடவடிக்கை எடுக்காமல் இருக்கக்கூடிய அந்த கலவரம் தொடர்பான காவல்துறை மீது நடவடிக்கை எடுப்பாரா?
காவல்துறை கப்பா என்ன நடந்துச்சுங்கிறத விசாரிச்சு தானே முடிவு எடுப்பாங்க. நான் என்ன கேட்குறேன், நீங்கள் வந்து காவல்துறை மேலே ஒரு குற்றச்சாட்டு சொல்கிறீங்க, அது உண்மையானு பார்க்கணும். பார்த்து அவங்களுக்கு எல்லா சோர்ஸ் இருக்குது. கண்டிப்பாக தப்பு நடந்துச்சுன்னா யாராக இருந்தாலும் நடவடிக்கை எடுப்பாங்க.
ஏன்னா அந்த குற்றச்சாட்டை முன்வைக்கிறதே வந்து திமுக கூட்டணியில் அங்க வைக்கக்கூடிய திருமாவளவன் தான் வந்து குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு.
இருக்கலாம், அது அவருடைய கருத்து. எனக்கு அதுக்கு ஒன்றும் எதிர்கருத்து இல்லை. எங்கள் கூட்டணியில் இருக்கார், அது அவருடைய கருத்து. பாதிக்கப்பட்டிருந்தால் நிச்சயம் முதலமைச்சர் அது சம்பந்தமாக நடவடிக்கை எடுப்பார். அவ்வளோதான்.
இப்போ மத்திய அரசு வந்து ஜாதி வாரி கணக்கெடுப்பை நாங்களே எடுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை எப்படி பார்க்க?
நான் அன்றைக்கே சொல்லிட்டேன். அதில் வந்து இப்போ வந்து எப்படி எடுக்க போகிறாங்கன்னு பார்க்கணும், பொறுத்திருந்து பார்க்கணும். முதலமைச்சர் அவர்கள் சில கருத்துக்களை அதில் தெரிவித்திருக்கிறார்கள். ஏற்கனவே தெரிவிச்சிருக்காங்க சட்டமன்றத்தில். முதலமைச்சர் கருத்து தான் எங்களுடைய கருத்து, ஒட்டுமொத்த கருத்து, இயக்கத்தினுடைய கருத்து மட்டுமில்லை அரசினுடைய கருத்து. அவர் கருத்தில் துளி கூட மாற்றம் செய்ய மாட்டார். ஸ்டாண்ட் அனுப்பாங்க.
ஓகே, கொஞ்சம் வழி விடுங்க.